அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு பார்க்கக்கூடிய, கேட்கக்கூடிய, இன்னும் நியத்து வைக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பலன் தரக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். மிகச்சிறப்பான ஒரு அமல். ஏன்னா எங்களுக்கு, எங்களுடைய குடும்பத்தாருக்கு ஒரு பெரிய ஒரு தேவை இருந்து இந்த சூறாவை நாங்கள் ஓதுன உடனேயே அல்லாஹ் தஆலா அந்த பெரிய கடினமான ஒரு கஷ்டத்துலேருந்து எங்களை காப்பாற்றினா இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஓதுங்க. அதிகமான கவலை இருக்கா ஓதுங்க. இன்னும் பணம் தேவை இருக்கா அல்லது கடனில் சிக்கிட்டு இருக்கீங்களா இதை ஓதுங்க. அல்லது நிம்மதிக்காக ஓதணும் அப்படின்னாலும் ஓதுங்க. கணவன் மனைவிக்கு இடையில சண்டை சச்சரவுகள் இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னாலும் ஓதுங்க. இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னாலும் ஓதுங்க. வேலை கிடைக்கணும், இன்னும் எக்ஸாமில் பாஸ் ஆகணும் அப்படின்னு உங்களோட வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய மிக முக்கியமான தேவைக்கு இதை நிய்யத்து வைங்க. இதை நீங்கள் நிய்யத்து வைக்கும்போது நீங்கள் ரெண்டு நிய்யத்தை வைக்கணும். முதல் நியத்து, இந்த உலகத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு துஆ உங்களுக்கு கபூல் ஆகணும் அப்படின்னு. ரெண்டாவது நியத், இந்த அமலினுடைய பரக்கத் கட்டாயம் மறுமையிலையும் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஒரு நியத்து வச்சுருங்க. ஏன்னா நம்ம இன்றைக்கு எல்லோருமே நிறைய அமல்கள் செய்கிறோம், ஆனால் இம்மைக்காக மட்டுமே அதை செஞ்சு முடிச்சுக்கிறோம். அப்போது நாளைக்கு மறுமையில் நமக்கு எதுவுமே இருக்காது, எந்த அமலுமே மிச்சம் இருக்காது. அப்போது நம்ம இனிமேல் ஒவ்வொரு அமல் நம்ம செய்யும் போதும் கண்டிப்பாக இதனுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் மறுமைக்கும் எனக்கு கொடு யா அல்லாஹ் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இரு உலகிலுமே நம்ம அதனுடைய பலன்களை நம்ம அனுபவிக்க முடியும். இன்னும் இந்த ஒரு அமலை பற்றி சொல்லணும் அப்படின்னா பலருடைய அனுபவம், இதை யாரெல்லாம் நிய்யத்து வைக்கிறாங்களோ ஒவ்வொருவருக்கும் கட்டாயம் பலன் தரக்கூடிய ஒரு அமல். ஒரு சில அனுபவங்களை மட்டும் நான் இங்கே நான் உங்களுக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா இதை பற்றி நான் ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருந்தேன், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் அதை செஞ்சவங்க எல்லாருக்குமே அல்லாஹ் தஆலா உடனுக்குடன் பலன் கொடுத்துருக்கான். அது எப்படி நடக்காத காரியத்தை எல்லாம் நடத்தி கொடுத்துருக்கான். ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, அவங்க ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க, ஒரு இடம் வாங்கி போட்டிருக்காங்க. அந்த இடத்துல சுற்றிலையுமே எங்கேயுமே தண்ணி இல்லையாம். போர் போட்டவங்க எல்லோருமே ஐநூறு அடி ஆயிரம் அடி போட்டிருக்காங்க, தண்ணியே கிடைக்கல. ஆனால் இவங்களுக்கு அந்த இடத்த விற்கிறதுக்கும் வழி இல்லை, வேறு இடம் வாங்குறதுக்கும் வசதி இல்லை. அப்போ அந்த இடத்துல தான் இவங்க வந்து வீடு கட்டி இருந்தாகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த ஒரு அமலை முடிச்சுட்டு அதற்கு பிறகு போர் போட்டாங்களாமா, ஐம்பது அடியில் அல்ஹம்துலில்லாஹ்னு தண்ணி வந்துச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்லியிருந்தாங்க. சுபஹானல்லாஹ். இதெல்லாம் கேட்கும்போதே ரொம்ப அதிசயமாக இருந்தது. இப்படித்தான் ஏதாவது ஒரு அதிசயங்கள் அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையில் நிகழ்த்தி காட்டுவான். கட்டாயம் ஒவ்வொரு அமல்களுக்கும் பலன் உண்டு. அதை நம்ம நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா கட்டாயம் அதனுடைய பலனை நாம் அடைய முடியும். அதுபோல தான் இந்த ஒரு அமலை செஞ்ச நிறைய பேரோட வாழ்க்கையில் ஆசைப்பட்ட விஷயங்களை அல்லாஹ் தஆலா நடத்தி கொடுத்துருக்கான். ஆசைப்பட்ட திருமண வாழ்க்கை கிடச்சிருக்கு, இன்னும் ஆசைப்பட்ட வேலை கிடச்சிருக்கு. இந்த மாதிரி நிறைய பேர் அதை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தியிருந்தாங்க. எனவே கட்டாயம் இந்த அமலை நீங்கள் இந்த பதிவை பார்த்த உடனே தொடங்கிருங்க. ஆனால் இந்த அமலை எப்படி செய்யணும், என் நேரத்தில் செய்யணும் அப்படின்னா லுஹருடைய தொழுகைக்கு பிறகு தான் செய்யணும். இதை தொடர்ந்து ஏழு நாட்கள் செய்யணும். இப்போ அந்த அமல் என்ன அப்படின்னா ஒரு மிகச்சிறந்த ஒரு சூறாவை நம்ம ஓத போகிறோம்.
அது என்ன சூரா அப்படின்னா சூரா ஃபத்ஹ். இந்த ஃபத்ஹ் சூறாவை தான் நம்ம ஓத போகிறோம். அதற்கு பிறகு ஓதி முடிச்சுட்டு யா ஃபத்தாஹ் அப்படிங்கிற இந்த திக்கரையும் தான் நம்ம ஓத போகிறோம். நீங்கள் ரெண்டு நியத்து வைக்கணும், இம்மைக்கும் மறுமைக்கும் நீங்கள் ரெண்டு நியத்து வைக்கணும். வச்சுட்டு நல்ல ஒழு செஞ்சுட்டு லுகருடைய தொழுகையை நீங்கள் தொழுது முடிச்சுட்டு அதற்கு பிறகு இந்த அமலை நீங்கள் ஆரம்பிங்க. அவுது பிஸ்மில்லா சொல்லிட்டு இந்த சூரா ஃபத்தஹ ஏழு முறை ஓதணும். ஏழு முறை ஒரே இருப்பில் தான் உட்கார்ந்து ஓதணும். அதற்கு பிறகு நானூற்றி எண்பத்தி ஒம்பது முறை யா ஃபத்தாஹ் அப்படிங்கிற திக்கரை நீங்கள் ஓதணும். இந்த ரெண்டுமே உங்களுக்கு போதுமானது. நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள்லாம் அல்லாஹ் தஆலா வெற்றியையும் உதவியையும் உங்களுக்கு கொடுப்பான். ஆனால் இதை நம்ம லுகருடைய தொழுகைக்கு பிறகு தான் செய்யணும். இப்படியே ஒவ்வொரு நாளும் நீங்கள் லுகர் தொழுகைக்கு பிறகு செஞ்சு ஏழு நாளில் இந்த நல்ல அமலை முடிச்சிருங்க. ஏழு நாள் முடியவே வேண்டியதில்லை. ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே அல்லாஹ் தஆலா உங்களுடைய ஹாஜத்துக்களை கபூலாக்குவான். அதற்கு பிறகு இந்த உலகத்தில் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியான ஒரு அடியாராக வாழ முடியும். எனவே பெரிய ஹாஜத் ஏதாவது இருந்தது அப்படின்னா இதை நியத்தி வைங்க இன்ஷா அல்லாஹ். அதுவும் லுகருடைய தொழுகைக்கு பிறகு செய்யறதுக்கு ஒரு சிறப்பு கிடைக்கும். ஏன்னா லுகருடைய நேரத்தில் பொதுவாக அமல் செய்யறதுக்கு யாருமே உட்கார மாட்டாங்க, உலக காரியங்களை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் நம்ம இது போல் ஒரு அமல்களை செய்யறதுக்கு நேரம் ஒதுக்குறோம் இல்லையா, அதற்கே அல்லாஹ் தஆலா நமக்கு மிகப்பெரிய பலனை கொடுப்பான். இது அல்லாஹுக்கு பிடிச்ச ஒரு முஸ்தஹப்பான ஒரு செயலாகவும் இருக்கும். இதனால் கட்டாயம் அல்லாஹினுடைய அன்பையும் நாம் அடைந்து கொள்ள முடியும். எனவே இதை லுகருடைய தொழுகைக்கு பிறகுதான் நீங்கள் செய்யணும். எந்த நாள்ல இருந்து வேணாலும் நீங்கள் தொடங்கலாம். ஜுமாவுடைய நாளில் நீங்கள் தொடங்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. எனவே உங்களுடைய விருப்பம் தான். கட்டாயம் ஏழு லுகர் நீங்கள் இதை முடிக்கணும். இதற்கு இடையில ஒரு நேர தொழுகை கூட கலா இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதற்காகவும் சேர்த்து கூடுதலாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு சிறப்புகளை கொடுப்பான். எனவே பெரிய ஹாஜத், நிறைவேறாத ஹாஜத் ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த அமலின் மூலம் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அல்லது ஒரு அவசரமாக இந்த விஷயம் எனக்கு நடக்கணும், அது நல்ல முறையில் நடந்து முடியணும் அப்படின்னு நினச்சாலும் கட்டாயம் இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உதவியையும் செய்வான், இன்னும் வெற்றியையும் கொடுப்பான். அதோடு இந்த அமலை முடிச்சுட்டு உங்களுடைய துஆவில் கட்டாயம் என்னையும் சேர்த்துக்கோங்க. எனக்கும் நிறைய தேவைகள் இருக்குது. உங்களுடைய ஒவ்வொருவருடைய துஆவும் எனக்கும் தேவை. கண்டிப்பாக துஆ செய்ய மறந்துடாதீங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கட்டாயம் அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.